பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலம் மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். கெத்செமனேயில் வியாகுலம் நமக்கான பாடம். ஆனால் தேவையின் போதான இந்த உதவியை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் அதற்காக வேண்டிக் கொள்வது அவசியமாகும். உண்மையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் தேவையின் வேளையாகவே காணப்படுகிறது. ஆகையால் ஜெப நிலையிலேயே நாம் ஜீவிப்பது, அதாவது இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவது நமக்கு அவசியமாய் உள்ளது. நமது கர்த்தருக்கே தம்முடைய ஜீவியத்தின் விறுவிறுப்பான சூழ்நிலைகளினின்று அடிக்கடி விலகி தேவனிடத்திற்கு தனியே சென்று அன்பின் நெருக்கமான ஐக்கியத்தினை உறுதியாய் வைத்து கொள்வது அவசியமாய் இருந்ததானால் நமக்கும் நிச்சயமாகவே அவசியமாய் இருக்கும். மற்றும் இப்படியாக செய்யும்போது நாமும் தேவையின் போதான கிருபையை எப்போதும் பெற்றுக்கொள்கிறவர்களாய் இருப்போம். கடுமையான சோதனைகளின் வேளைகளில் நமது கர்த்தருடைய விஷயத்தில் காணப்பட்டது போலவே இருளானது ஆத்துமாவை ஆழமாய் சூழ்ந்து கொள்ளுகிறதாய் காணப்படும். நம்பிக்கையின் நட்சத்திரங்கள் அனைத்தும் மறைத்து போடுகிறதாய் காணப்படும். எனினும் நாம் கர்த்தரை போன்றே யெகோவா தேவனுடைய சர்வ வல்லமையுள்ள கரத்தை பற்றி பிடித்து கொண்டு, ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆகக்கடவது என்று கூறுவோமானால் அவரது கிருபை எப்போதும் போதுமானதாய் இருக்கும். மற்றும் சங்கீதக்காரனோடு கூட நாமும், என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார் என்று கூற முடியும். மற்றும் கர்த்தரோடு கூட நம்முடைய இருதயங்களும், பிதா எனக்கு ஊற்றின பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ என்று கூறும். Reprints one eight zero one. Amen.